IPL 2024ல எந்த அணி பிளே ஆஃப்ஸ் போவாங்க அப்படின்ற ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு இருக்கு. எல்லா டீம்ஸுமே பார்த்தீங்கன்னா கம்பீட் பண்றாங்க. அண்ட் முக்கியமான மேட்சாகவே இருந்தது சன்ரைசர்ஸ் விசஸ் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ். அந்த பர்டிகுலர் மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ பிளே ஆஃப் போறதுல ஒரு அட்வான்டேஜஸான பொசிஷன் வச்சுப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சோம். பட் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்ச்ல அவுட் பிளே பண்ணப்பட்டாங்க. அப்ப அவங்களோட ஓனரான sanjiv goenkaவை பார்க்கும்போது ரொம்பவே ஆங்கர்ல இருந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சது. அண்ட் ஹென்ஸ் மேட்ச் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ல இறங்கி KL rahul கிட்ட ஒரு சில கான்வர்சேஷன் வச்ச மாதிரி தெரிஞ்சது. ஒரு அனிமேட்டட் சீன்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் அப்ப என்னெல்லாம் பேசினாரு sanjiv goenka, KL rahul IPL 2025ல ரீடைன் செய்யப்படுவாரா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணினால அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பாத்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஆல் த்ரீ டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா அவுட் பிளே பண்ணப்பட்டாங்க அப்படின்னு சொல்றது தான் ரைட்டான அண்ட் ப்ரிசைஸான டேர்ம் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அண்ட் அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 9.4 ஓவர்ஸ்ல கிட்டத்தட்ட 167 ரன்ஸை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சேஸ் பண்ணாங்க with help of Travis Head மற்றும் அபிஷேக் சர்மா. அதில் அவங்க அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியோட ஓனர் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ்டா இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாக இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சோடனே sanjiv goenka மற்றும் அவங்களோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா வந்து KL ராகுலோட ஒரு அனிமேட்டட் டிஸ்கஷனில் ஈடுபட்டாங்க. நிறைய எக்ஸ்பிரஷன்ஸை sanjiv goenka பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. நிறைய ஆங்கர் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியுது. அண்ட் KL rahul பார்த்தீங்கன்னா காமா அவ்வளோவா ரியாக்ட் பண்ணாமல் இருந்தார். கிட்டத்தட்ட வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா sanjiv goenka கோமா இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா அனிமேட்டட் ரியாக்ஷன்ஸ் தரது நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை எழுப்புது, whether KL Rahul would be in Lucknow Super Giants for IPL 2025 அப்படின்ற கேள்விக்குறி நம்ம எல்லாருக்குமே எழுப்புது. அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா, sanjiv goenka இது மாதிரி பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கௌதம் கம்பீர் கிட்ட பார்த்தீங்கன்னா 2023ல இது மாதிரியான டிஸ்கஷன்ஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் ஐகானிக் 2016ல KKR match முடிஞ்சதுக்கப்புறம் மகேந்திர சிங் தோனி கிட்டேயே தலைவர் sanjiv goenka இந்த மாதிரியான கான்வர்சேஷன் வச்சிருக்காரு. அண்ட் ட்விட்டர்லையும் பார்த்தீங்கன்னா sanjiv goenkaவோட பிரதரும் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனியை கலாய்க்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாரு. அதுக்கு சாக்ஷி தோனியும் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதன் காரணத்தில் ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. அண்ட் KL ராகுலோட நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்னும் புதுசு இல்லை அப்படின்னு சொல்லியே ஆகணும். அண்ட் sanjiv goenka இந்த மாதிரியான டீம் டிஸ்கஷன்ஸ் கண்டிப்பாக ஓகே அப்படின்னு சொல்லியே ஆகணும். க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்ல நடக்கணும், ஒரு சில மக்கள் மட்டுமே இருந்து கேள்விகளை கேட்கணும். ஏன்னா இவரும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த டீம் மேலே, அதனால கேட்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லலை. பட் ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்ல, ஒரு ப்ரோ என்விரான்மெண்ட்ல அவரோட கேள்விகளை KL rahul கிட்ட கேட்டிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் கேமராஸ் இருக்கு, நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்க முன்னாடி கேட்கறது அவங்க முன்னாடி அனிமேட்டடாக ரியாக்ட் பண்ணுறது தான் தவறான விஷயம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். IPL 2025 முன்னிட்டு மெகா ஆக்ஷன் நடக்க போகுது. அதில் LSG அணி KL ராகுலை ரீட்டைன் பண்ண மாட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ இந்த வருஷம் மீதி இருக்கிற மேட்சஸில் KL rahul lucknowsupergiants அணிக்காக கேப்டன் பண்ண மாட்டார் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லி ரிப்போர்ட் வந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதை டினை பண்ணியிருக்காங்க. KL rahul இந்த சீசனில் அவர் கேப்டனாக தொடருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் IPL 2025ல KL rahul it is RCB, Mumbai Indians or Chennai Super Kings வேற ஏதாவது டீமுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? sanjiv goenka கிரவுண்ட்ல இறங்கி KL ராகுலோட அனிமேட்டடான டிஸ்கஷன் வச்சது தவறான விஷயமா இல்லைனா அது கரெக்டான விஷயமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.